என் அன்பு சகோதர சகோதரிகளே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே பெருக்கமான ஆசீர்வாதங்களை தர விரும்புகிறார். அதில் ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் அடங்கும், பூமிக்குரிய ஆசீர்வாதமும் அடங்கும். சிலர் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தில் பெருக்கத்தை எதிர்பார்ப்பார்கள். ஆனால் பூமிக்குரிய வாழ்க்கையிலே இப்படி தரித்திரத்தோடு இருந்தால் போதும் என்று நினைப்பார்கள். தரித்திரத்தை ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் தரித்திரம் தான் உங்கள் வாழ்க்கையில் தங்கியிருக்கும். தரித்திரத்தை நிராகரிப்பீர்கள் என்றால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையிலே நிலைத்திருக்கும். அக்சாள் கேட்ட பொழுது தகப்பன் எப்படி கொடுத்தார்? மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சல் உள்ள நிலங்கள். அப்படித்தானே? உங்கள் வாழ்க்கையிலே அப்பர் ஸ்பிரிங்ஸ் அண்ட் லோவர் ஸ்பிரிங்ஸ் உடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாய் உண்டு. இன்றைக்கு உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக. நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக. ஆண்டவருடைய வார்த்தை பாருங்கள். உன்னை பெருக செய்கிற நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். என்னாலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. நீ வேலை செய்கிற இடத்தில் உனக்கு ஒரு பெருக்கத்தை தர முடியும். உன் கைகளின் பிரயாசத்தில் உனக்கு ஒரு பெருக்கத்தை தர முடியும். உன் தொழிலிலே நான் உன்னை பெருக செய்ய என்னாலே முடியும். உங்கள் ஊழியத்தில் உங்களை பெருக செய்ய தேவனாலே முடியும். தெளிவாய் சொல்கிறது, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக. நான் ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்கள். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சிறிய ஹோம்ஒர்க் கொடுக்க விரும்புகிறேன். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் எந்த பகுதியிலெல்லாம் பெருக்கத்தை கொடுக்க வேண்டும்? உங்களுடைய நாட்குறிப்பேட்டில் ஒரு ஐந்து காரியங்களை எழுதுங்களேன். ஆண்டவரே, இந்த காரியத்திலெல்லாம் எனக்கு பெருக்க வேண்டும். வாலிப பிள்ளைகள், ஆண்டவரே நான் ஞானத்தில் பெருக வேண்டும், எனக்கு சரீரத்தில் நல்ல சுகம் பெருக வேண்டும், என் படிப்பில் நான் பெருக வேண்டும், இதெல்லாம் எத்தனையோ காரியங்கள் நீங்கள் எழுதலாம். ஆவிக்குரிய காரியம், ஜெப வாழ்க்கையிலே எனக்கு இவைகளிலெல்லாம் ஒரு பெருக்கத்தை தாரும் என்று கேளுங்கள். இந்த பெருக்கம் எப்படி வரும் என்றால், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவராலே உங்கள் வாழ்க்கையிலே பெருக வைக்க முடியாத ஒரு பகுதி என்று இல்லவே இல்லை. எல்லா பகுதியும் தேவன் ஆசீர்வதிக்க முடியும். எல்லா பகுதியிலும் ஒரு பெருக்கத்தை கட்டளையிட முடியும். விசுவாசிக்கிறீர்களா? எழுதி வைக்கிறீர்களா? இன்னைக்கு எழுதிவிட்டு, நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன், நான் பலுகி பெருகுவேன் என்று இறுதியில் எழுதி வைத்து ஒவ்வொரு நாளும் அதை அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருக செய்வார். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக என்று யாக்கோபுக்கு சொன்ன அற்புதமான வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவரே, நீங்க சர்வ வல்லமையுள்ள தேவனா இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உங்களாலே செய்யக்கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லப்பா. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பெருக்கத்தை உண்டு பண்ணும்படியா ஜெபிக்கிறேன். பூமிக்குரிய வாழ்க்கையிலும் பெருக்கம், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பெருக்கம், குடும்ப வாழ்விலும் பெருக்கம், தொழிலில் வியாபாரத்தில் பெருக்கம். இப்படிப்பட்ட பெருக்கத்தை உங்க பிள்ளைகளுக்கு நிறைவாய் தந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆகவே உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாக பெருக்கத்தை கட்டளையிடுவார். வார்த்தையை விசுவாசியுங்கள், வார்த்தையை அறிக்கை செய்யுங்கள், வாழ்க்கையிலே பெருகுவீர்கள், பலுகுவீர்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.